வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் பருவதமலை Adiyen. நீங்கள் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, பருவதமலை கிரிவலத்தை பற்றி பார்க்கலாம். பருவதமலை கிரிவலம் பார்த்தீங்கன்னா மார்கழி மாதம் ஒன்றாம் தேதி வந்து ரொம்ப சிறப்பாக நடக்கும். சுற்றியுள்ள கிராமங்களை சுற்றியுள்ள மக்கள் எல்லாரும் கிரிவலம் வருவாங்க. இப்போ வந்து வெளியிருந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க. சென்னை சைட்லேருந்து வராங்க, காஞ்சிபுரம் சைட்லேருந்து வராங்க, கோயம்புத்தூர் எல்லா ஊர்லேருந்து வராங்க. கிராமத்து ஜனங்க அதிக பேர் வருவாங்க, வெளியிலேருந்தும் வருவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ பருவதமலை கிரிவலம் பார்த்தீங்கன்னா மொத்தம் முப்பத்தி மூணு கிலோமீட்ரு. கரெக்டாக தென்மாதிமங்கலத்தில் ஆரம்பிக்கலாம், தென்மாதிமங்கலத்தில் ஆரம்பிக்கலாம், இல்லை கல்லாடியில் ஆரம்பிக்கலாம். எங்கே ஆரம்பிக்கிறோமோ அங்கே வந்து முடிக்கணும். அதான் ஃபுல் கிரிவலம். நிறைய பேர் வண்டியில் போகிறாங்க, பஸ்ஸில் போகிறாங்க, வேனில் போகிறாங்க. நம்ம நடந்து போகிறது நம்மளுக்கு சிறப்பு. முடியாத முடிஞ்சவங்க செருப்பு இல்லாமல் போகலாம், முடியாதவங்க செருப்பு போட்டுன்னு போயிடலாம். இதை பாருங்க, வண்டியில் போகிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து பார்த்தீங்கன்னா கிரிவலத்தம் கிரிவலம் பார்த்தீங்கன்னா பருவதமலை சுற்றி பார்த்தீங்கன்னா மொத்தம் இருபத்தஞ்சி கோயில் உள்ளது. கிரிவல பாதையில் வந்து இருபத்தஞ்சி கோயில் அமைந்துள்ளது. அந்த கோயில் எல்லாமே நம்ம படிப்படியாக பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அன்னதானம் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் வழங்கிட்டு இருக்காங்க அன்னதானம். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் நாங்கள் அன்னதானம் போன இடத்துல ஃபஸ்ட்டு வாங்கி சாப்பிட்ட அன்னதானம். இந்த ஊர் பார்த்தீங்கன்னா திடீர் நகர்னு ஒரு ஊர், அங்கே தான் அன்னதானம் போட்டாங்க. நாங்கள் அங்கே அன்னதானம் சாப்பிட்டு அப்படியே ஆரம்பிச்சிட்டோம் கிரிவலத்தை. கிரிவலம் ஆரம்பித்தா நீங்கள் எல்லாமே வாங்கிக்கலாம். எல்லா வீட்லேயும் தண்ணி தருவாங்க, அன்னதானம் தருவாங்க, கடை இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இதுதான் ஃபஸ்ட்டு கோயில், கன்னிமா கன்னியம்மன் திருக்கோயில். இது பட்டினல் கிராமம், கலசப்பாக்கத்தில் இருக்குது இந்த கோயில். இது பார்த்தீங்கன்னா கன்னியம்மன் கன்னிமார் சாமி இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த கோயில். இது மிகவும் சக்தி வாய்ந்த கோயில். இது கரெக்டாக இது வந்து பார்த்தீங்கன்னா திடீர் நகரத்துக்கும் பட்டினலுக்கும் நடுவில் இருக்குது, காட்டு உள்ள இருக்குது அந்த கோயில். கிரிவலம் வர பக்தர்களுக்கு தெரியும். இந்த கோயிலை சுற்றிட்டு அடுத்து நம்ம மறுபடியும் பயணத்தை தொடரலாம். அடுத்த கோயில் வந்தாச்சு. அடுத்து சிவன் கோயில். இது வந்து சிவன் கோயில். இது கரநடீஸ்வரர் கோயில். இது இது வந்து பட்டினல் கிராமத்தை தாண்டி இந்த கோயில் இருக்குது. இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா சிவன், அப்புறம் அங்காளம்மன், அம்மன் கோயில், சிவன் கோயில், ரெண்டு கோயில் இருக்குது. இந்த எல்லா கோயிலுமே பார்த்தீங்கன்னா பருவதமலை ஒட்டியே இருக்குது. பார்த்தீங்கன்னா இதுதான் மலையை தொடர்ச்சி தொடர்ச்சி. கிரிவலம் சனீஸ்வர பகவானும் இங்கே இருக்காங்க. மார்கழி ஒன்று முன்னிட்டு இங்கே சிறப்பான பூஜையில் சிறப்பாக பூஜையெல்லாம் பண்ணி அன்னதானம் போட்டிருக்காங்க. இங்கே புளி சாதம் போட்டிருக்காங்க. புளி சாதம் அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்பளம் தந்தாங்க. நம்ம இந்த கோயிலை பார்த்துட்டு அம்மன் கோயிலை பார்க்குறோம். அங்காள அம்மன் கோயில். அம்மன் கோயிலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம மறுபடியும் பயணத்தை தொடரலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைபரோட உதவி எனக்கு ரொம்ப தேவை. பயணத்தை தொடரலாம். இதுதான் கிரிவல பாதை. கிரிவலம் பார்த்தீங்கன்னா ஒரு நான் ஒரு அஞ்சு நாலு வருஷத்துக்கு மு நாலு வருஷத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூவாக மூணு வருஷம் தொடர்ந்து சுற்றினேன். இப்போ நாலஞ்சு வருஷமாக போகலை, இப்போ தான் ஃபஸ்ட் டைமு. அடுத்த கோயிலுக்கு வந்தாச்சு. இதுவும் ஒரு அம்மன் கோயில் தான்.
இந்த மலை பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி ஐநூற்றி முப்பது அடி உயரம். சுற்றளவு பார்த்தீங்கன்னா முப்பத்தி நடந்து வர தூரம் பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு கிலோமீட்டர் வரும். மிகவும் சக்தி வாய்ந்த கோயில் இது. மலைக்கு வர பக்தர்களுக்கும் நல்ல சக்தி, நல்ல ஒரு பலன் கிடைக்கும். மலை சுற்றுறவங்களுக்கும் நல்ல பலன் பலன் கிடைக்கும். மார்கழி ஒன்றுன்று தான் மலை சுற்றுறதுக்கு ரொம்ப உகந்த நாள். பௌர்ணமி அப்பயும் சுற்றுவாங்க. இது வந்து மூலக்காலில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடம் கட்டுக்காட்டுற இடம் ஃப்ரெண்ட்ஸ். எலும்பு முறிவு வந்து கட்டுக்காட்டுற இடம் தான் இப்போ பார்த்தோம். இது வந்து மோட்டு கன்னி அம்மன் கோயில். கட்டுக்காட்டுற இடத்தை தாண்டி வந்தால் இந்த அம்மன் கோயில் இருக்கும், மோட்டு கன்னி அம்மன் கோயில். பருவதமலை பாருங்க, அது தான் பருவதமலை தெரியுது பார்த்தீங்களா? பருவதமலை சுற்றி இருபத்தஞ்சு கோயில் இருக்குன்னு சொன்ன பார்த்தீங்களா? அந்த கோயிலை பற்றி நான் சொல்லிட்டு இருக்கேன் இப்போ. மோட்டுக்கன்னி அம்மன் கோயில் தாண்டி வந்தால் இது வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை வெள்ளியந்தாங்கி ஈஸ்வரர் கோயில். இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளையந்தாங்கி ஈஸ்வரர் கோயில். இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் எவ்வளோ வருஷத்துக்கு முன்னாடி கட்டினானே தெரியல. நூற்றாண்டு நூற்றாண்டு ரெண்டு நூற்றாண்டுக்கு முன்னாடி கட்டின கோயில்னு சொல்கிறாங்க. ஆயிரத்தி நானூறு வருடத்துக்கு முன்னாடி கட்டின கோயில்னு சொல்லிட்டு இந்த ஊரில் இருக்கிறவங்க சொன்னாங்க. உள்ளே வந்து இப்போ சிவன் சாமிலாம் எதுவுமே இல்லை. கோயிலை வந்து புதுப்பிக்க போகிறாங்க, கோயில் கட்ட போகிறாங்களாம். அது வந்து கலசெலாம் வச்சு இன்றைக்கி தான் மார்கழி ஒன்று இன்றைக்கி தான் பூஜை பண்ணாங்க. உள்ளே வந்து சாமி எதுவும் இல்லை. ஆனால் கோயில் வந்து பார்த்தீங்கன்னா தூண்லாம் பார்த்தீங்கன்னா சோழர்கள் கால காலத்தை கட்டின மாதிரி இருக்குது. ராஜாக்கள் சோழர்கள் காலத்தை கட்டின மாதிரி கட்டியிருக்காங்க. ஃபுல்லாகவே பாறை தான். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் அதிசயத்தை பார்க்கணுன்னா நீங்கள் கிரிவலம் வந்தால் பார்க்கலாம். எல்லாமே இருக்குது பாருங்கள். வீடியோ கண்டினியூ வாட்ச் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாத்துலேயுமே கல்வெட்டில் வந்து கல்வெட்டில் பதிச்சிருக்காங்க, தமிழில் பதிச்சிருக்காங்க. அம்மன் கோயில் இருக்குது. இதில் பார்த்தீங்களா இந்த இந்த டிசைன்லாம் எப்படி தான் பண்ணியிருக்காங்கன்னு தெரியல. எல்லாம் சோழர்கள் கால காட்டு சோழர்கள் காலத்தில் கட்டப்பட்ட கோயில் இது. இது வந்து மகாவில்வம் ஃப்ரெண்ட்ஸ். மகாவில்வம் தெரியுமா உங்களுக்கு? தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மரத்தை பற்றி நம்ம பேசணும். இந்த மரம் பார்த்தீங்கன்னா திருவோடு மரம். திருவோடுனா இந்த சாமியாருங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மடக்கு மாதிரி வச்சுன்னு இருப்பாங்க. அதை வந்து இந்த மரத்தெல்லாம் செய்கிறாங்களாம். நம்ம நம் நண்பர் ஒருத்தர், யூடியூப் நண்பர் ஒருத்தர் சொல்லியிருந்தாரு, இந்த மரம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலே ரெண்டு இடத்துல தான் இருக்குன்னு சொன்னார். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் ஒன்று இருக்குன்னு சொன்னார். ஆனால் இது பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா ரெண்டு இருக்குது இந்த மரம். ஒன்று இந்த வெள்ளந்தாங்கீஸ்வரர் கோயில் இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா கல்லாடி ஆசிரமம் ஒன்று இருக்குது. அங்கே ஒரு கோயில், அந்த கோயில், அந்த வீட்டில் அந்த கோயிலையும் ஒன்று இருக்குது. நான் உங்களுக்கு அதையும் காமிக்கிறேன், இதையும் பாருங்கள். இதை பாருங்கள், நான் சொன்ன பார்த்தீங்கன்னா கலசெலாம் வச்சு பூஜை பண்ணியிருக்காங்க. கோயில் வந்து இந்த கோயில் கட்ட போகிறாங்க, புதுப்பிக்க போகிறாங்க. இவர் சாமி வந்து பார்த்தீங்கன்னா ஆற்காலேருந்து அந்த சாமின்னு சொன்னாங்க. இவங்க தலைமையில் தான் கோயில் கட்ட போகிறாங்க.
இவர் தான், இவர் தலைமையில் தான் கோயில் கட்ட போகிறாங்க. அன்னதானம் வழங்கிட்டு இருக்காங்க இங்கேயும். அன்னதானம், தண்ணி, மோர் எல்லாமே உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். நீங்கள் பருவதமலை கிரிவலம் வர பக்தர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே எடுத்துகிட்டு வரணும் கையில், எல்லாமே சுற்றி எல்லாமே தருவாங்க. மலை சுற்றும் போது எல்லாமே தருவாங்க. அன்னதானம் தருவாங்க, சாப்பாடு போட்டிருப்பாங்க. இது வந்து காளியம்மன் கோயில், மிகவும் சக்தி சக்தி பெற்ற காளியம்மன் கோயில் இது. வயதர காளியம்மன், வடபத்திர காளியம்மன் கோயில் இது. வடபத்திர காளியம்மன் கோயில் பார்த்தீங்கன்னா மலை சுற்றுற வழியில் கடாம்பாளையம் ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊர் தாண்டி இருக்குது. பருவதமலை தெரியுது பார்த்தீங்களா? நம்ம பருவதமலை பக்கத்தில் தான் இருக்கோம், கிரிவல பாதையில் தான் இருக்கோம். இந்த கோயிலை அந்த கோயிலை தரிசி தரிசனம் பண்ணிவிட்டு பயணத்தை தொடரலாம் வாங்க. இந்த கோயிலுக்கு பக்கத்துலேயே அன்னதானம் போட்டாங்க. இலை சாப் இலைய வச்சு சாப்பாடு, வடை, பாயாசம் எல்லாமே போட்டாங்க. இந்த மாதிரி மார்கழி மாதம் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிரிவலம் வர பக்தர்களுக்கு அன்னதானம் கொடுத்தா மிகவும் நல்லது. அன்னதான சிற தானத்திலே சிறந்தான அன்னதானம்னு சொல்லுவாங்க, அது உண்மைதான். அது இதை பாருங்க, ஃபுல்லாக அன்னதானம் போடுறாங்க பார்த்தீங்களா? பர்வத மகா சிவலிங் கிரிவலம் அந்த குரூப் வந்து அன்னதானம் போடுறாங்க. நன்கொடை வழங்கியவர்கள்லாம் இருக்காங்க, பேர்லாம் இருக்குது. இங்கே அன்னதானம் முடிச்சுட்டு பயணத்தை தொடரலாம். அடுத்த கோயில் பார்த்தீங்கன்னா மகா வனகாளியம்மன் ஆலயம். இந்த வனகாளியம்மன் ஆலயம் வந்து பார்த்தீங்கன்னா பருவதமலையில் வந்து ஒரு பருவதமலையோட நடு சென்டரில் இந்த கோயில் இருக்குது. அங்கே ஒரு காளியம்மன் கோயில் இருக்குது. அந்த கோயில் இங்கேருந்து தான் அங்கே போய் அந்த கோயில் கட்டினாங்க, மலையில் இருக்குது. இது வந்து காளியம்மன் வந்து ஊஞ்சல் வச்சுருந்தாங்க. மார்கழி ஒன்று சிறப்பு பூஜை பண்ணிவிட்டு அம்மா வந்து காளியம்மனை வந்து ஊஞ்சல் மூலியமாக காமிச்சாங்க. அந்த கோயிலை பார்த்துட்டு நம்ம அப்படியே அடுத்த பயணத்தை தொடரலாம். எங்கள் சைடில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக விவசாயம் தான், விவசாயம் விவசாயம் தான் ஃப்ரெண்ட்ஸ். பருவதமலை சுற்றி ஃபுல்லாகவே நெல் பயிர், பூ பயிருங்கள் தான் அதிகம், காய் எல்லாமே இருக்கும். பக்தர்கள் நிறைய பேர் வண்டியில் வராங்க பார்த்தீங்களா? வண்டியில் வருவாங்க, பைக்கில் வரவங்க வருவாங்க, சைக்கிள்லேயும் வருவாங்க, நடந்து வராங்க. நடந்து வர்றது தான் ரொம்ப சக்தி. நடந்து நிறைய பேர் வருவாங்க, காரில் வருவாங்க. கொஞ்சம் நெக்ஸ்ட் டைம் வந்து பருவதமலை கிரிவலம் வர பக்தர்கள் பார்த்தீங்கன்னா வண்டியில் வர பக்தர்கள்லாம் சாயந்தரம் அஞ்சு மணிக்கு மேலே கிளம்பிடுவாங்க. ஏன்னா நீங்கள் காலையில் வர்றதுனால நடந்து போகிற பக்தர்கள்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, வழியில் வர முடியாமல் கஷ்டப்படுறாங்க. காரில் வர பக்தர்கள், கிரிவலம் வர பக்தர்கள்லாம் நைட்டில் வாங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா எங்கள் ரோடு வழியாக வந்து இங்கே குறுக்கில் ஒரு வழியில் போயிட்டோம். ரொம்ப சுற்றி வர முடியலன்னு சொல்லிட்டு குறுக்கு வழி ஒரு வழி இருந்துச்சு. அதில் அதில் போயிட்டு தென்மாதிமங்கலம் போகிறதுக்கு அந்த வழியில் போயிட்டு நாங்கள் அதில் போயிட்டு தான் நாங்கள் போனோம். தென்மாதிமங்கலம் வர்றதுக்கு இது ஷார்ட்கட் இது. அது போகிறாங்க பார்த்தீங்களா பக்தர்கள் எவ்வளோ பேர் போகிறாங்க பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ தென்மாதிமங்கலம் வந்தாச்சு. தென்மாதிமங்கலம் இது இந்த வழி வந்து பருவதமலைக்கு போகிற வழி. தென்மாதிமங்கலம் வழி ஆஞ்சநேயர் இருக்கார் பார்த்தீங்களா? பருவதமலைக்கு போகிற வழி வந்து பருவதமலைக்கு வந்த பக்தர்களுக்கு தெரியும். பருவதமலை வர பக்தர்களும் கிரிவலம் வரலாம். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் என்ன கமெண்ட்ல கேளுங்க, நான் எல்லாமே சொல்கிறேன் உங்களுக்கு.
ஆஞ்சநேயர் தரிசனம் பண்ணிட்டு அன்னதானம் போகிறாங்க. இங்கேயும் அன்னதானம் சாப்பிட்டு நம்ம பயணம் தொடரலாம். கண்டினியூ வீடியோஸ் பார்த்துட்டு இருங்க. இது வந்து மாதிமங்கலம், தென்மாதிமங்கலம் வந்து தென்மாதிமங்கலம் வந்து பச்சையம்மன் கோயில். இது பருவதமலை வர பக்தர்கள் பார்த்தீங்கன்னா பச்சையம்மனை ஃபஸ்ட்டு வணங்கிட்டு அதுக்கப்புறம் ஆஞ்சநேயரை வணங்கிட்டு உள்ள கோயிலில் உள்ள கொஞ்சம் நடந்து போனீங்கன்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டர் நடந்து போனீங்கன்னா வீரபத்திர சாமி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து வனதுர்க்கை அம்மன் இருக்கும். அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஆயிரத்தி இரநூத்தி அறுபது படி நண்பர்களே, ஆயிரத்தி இரநூத்தி அறுபது படி இருக்குது. அது வழியாக ஏறி போனீங்கன்னா படி முடிஞ்சு அதுக்கப்புறம் மலைக்கு போகணும். பச்சையம்மன் கோயில் இதுதான். பச்சையம்மன் கோயில் சக்தி வாய்ந்த கோயிலுங்க இதெல்லாம். மலை சுற்றி வர பக்தர்கள் வந்து தரிசனம் பண்ணிட்டு போகலாம். மார்கழி ஒன்று முன்னிட்டு தான் இவ்வளோ கூட்டம் இருக்குது. நார்மலாகவே இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா பௌர்ணமி அப்போ கூட்டம் இருக்கும், நிறைய கூட்டம் இருக்கும். நான் வந்து என்னோடய சப்ஸ்கிரைபருக்கு நன்றி சொல்லிக்கிறேன். அப்புறம் வந்து இந்த கிரிவலத்துக்கு வந்து பாதுகாப்பாக அமைந்திருக்கிற காவல்துறைக்கு நன்றி சொல்லிக்கிறேன். தமிழ்நாடு காவல்துறைக்கு மிக்க நன்றி. ஏன்னா காவல்துறை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு கோயில் மலையை சுற்றி எல்லா இடத்துலையும் அங்கங்கே இருக்காங்க. நம்ம சேஃப்டிக்கு அவசரம் தான் காவல்துறை வந்திருக்காங்க. அதனால காவல்துறை வந்து மதிக்கணும். இது வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி சாய்பாபா தியான மண்டபம். தென்மாதிமங்கலத்துலேருந்து கிரிவல பாதையை நம்ம போகும்போது இந்த பு மண்டபம் வந்து புதுசாக கட்டிருக்காங்க. தியான மண்டபம் சாய்பாபா கோயில் மாதிரி கட்டிருக்காங்க. சாய்பாபா கோயில் கட்டிட்டு இருக்காங்க. இது முடிஞ்சு தியான மண்டபம் முடிச்சுட்டு நம்ம அப்படியே போனால் இது பார்த்தீங்கன்னா மாதிமங்கலம் பஸ் ஸ்டாப்லேருந்து கல்லடிக்கு போகிற வழி. இது வந்து Chengam road, Polur to Chengam road. இந்த லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூறு வேன் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நூறு வேன் இருக்கும். வேனு, பஸ்ஸு, கார் எல்லாமே இருக்குது. எல்லாமே பருவதமலை கிரிவலம் வந்த பக்தர்கள் தான். கிரிவலம் வந்தவங்க தான் இவ்வளோ பேர் இருக்காங்க. பார்த்தீங்களா எவ்வளோ காரு, பஸ்ஸு எவ்வளோ இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்தீங்கன்னா தென்மாதிமங்கலம் தாண்டி குன்னத்தூர்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கே வந்து ஒரு காளியம்மன் கோயில் இருக்கும். அந்த காளியம்மன் கோயில் இது. இதுவும் காளியம்மன் கோயில் தான். நம்ம பருவதமலை சுற்றி அதிகமாக பார்த்தீங்கன்னா காளியம்மன் கோயில் தான் நிறைய இருக்குது. நிறைய காளியம்மன் கோயில் பருவதமலை சுற்றி இருக்கும். எல்லாமே சக்தி பெற்ற கோயில் இந்த காளியம்மன். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்னொன்று இந்த வீடியோவில் இப்போ சொல்கிறது உங்களுக்கு என்னன்னா, அன்னதானம் போகிற இடத்துல நிறைய சாப்பாடு வாங்கி வேஸ்ட் பண்ணுறீங்க பாருங்கள். எவ்வளோ சாப்பாடு கீழே போட்டிருக்காங்க பாருங்கள். இந்த மாதிரி சாப்பாடு வாங்கி சாப்பிட முடியலன்னா கீழே போடாதீங்க, வாங்காதீங்க. சாப்பிட முடியல சாப்பாடு நீங்கள் வாங்காதீங்க. அடுத்து வரவங்க சாப்பாடு வாங்கி சாப்பிடுவாங்க. நிறைய சாப்பாடு வேஸ்ட் பண்ணிருக்கீங்க. எவ்வளோ அரிசி, எவ்வளோ சாதம், எவ்வளோ சாதம் வேஸ்ட் பண்ணிருக்கீங்க. அன்னதானம் போடுறவங்க வந்து நல்லது தான் செய்கிறாங்க, நல்லது வேணும் தான் செய்கிறாங்க. ஆனால் நிறைய பக்தர்கள் வாங்கி வாங்கி அதை கீழே போட்டு போயிடுறாங்க. அதனால் எங்கேயுமே அன்னதானம் சாப்பிட்டா வேஸ்ட் பண்ணாமல் சாப்பிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் கல்லாடி ஆசிரமம். கல்லாடி ஆசிரமத்தை அன்னதானம் காலைல போட்டாங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இங்கிருந்து தான் ஸ்டார்ட் பண்ணோம் காலையில்.
அன்னதானம் வந்து இங்கே கல்லாடி ஆசிரமத்தில் போட்டிருக்காங்க. இங்கேயும் அன்னதானம், வடை பாயசம் ஆனந்தம் அன்னதானம். ஃப்ரெண்ட்ஸ், நான் அப்புறம் உங்களுக்கு திருவோடு மரம்னு ஒரு மரம் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த மரமும் இங்கேயும் இருக்குது. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கல்லாடி ஆசிரமத்தில் உள்ள அம்மன் ஆசிரமத்தில் வந்து நம்ம மகான் மௌனியோகியோட ஆசிரமத்தில் வந்து அம்மன் இருக்குது. இது வந்து மகான் மௌனியோகி விட்டோபானந்தா குருஜியின் சமாதி. இந்த சிவனுக்கு கீழே தான் இவர் சமாதி இருக்குது. இதுதான் பருவதமலை ஆசிரமத்தில் வாழ்ந்த மகான் மௌனியோகியோட சமாதி. இதுதான் சமாதியை பார்த்துட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா பச்சையம்மன் கோயிலுக்கு போகலாம். கல்லாடி ஆசிரமம் போயிட்டா அதுக்கப்புறம் பச்சையம்மன் கோயில் வரும். கல் மாதிமங்கலம் பச்சையம்மன் கோயில் ஒன்று இருக்குது. அதே மாதிரி கல்லாடியில் ஒரு பச்சையம்மன் கோயில் இருக்குது. அந்த பச்சையம்மன் கோயில் இப்போ இந்த ஆசிரமம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஆசிரமத்துக்கு பக்கத்தில் தான் என் வீடு இருக்குது. இந்த ஆசிரமத்துக்கு பக்கத்தில் தான் என்னோட வீடு இருக்குது. என் வீடு உங்களுக்கு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் என் வீடு. இதான் நம்ம வீடு பார்த்தீங்கன்னா இதான் நம்ம வீடு. பருவதமலைக்கு அடிவாரத்தில் தான் எங்கள் வீடு அமைந்திருக்கு. சின்ன வீடு தான். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா எங்களோட நிலம் இருக்குது, விவசாயம் பண்ணுற நிலம் இருக்குது, தென்னை மரம் இருக்குது, மாடு இருக்குது. அந்த விவசாயம் இந்த விவசாய நிலம் எங்களுது தான். பருவதமலை கிரிவல பாதையிலே அமைந்திருக்கு எங்கள் வீடு. எங்கள் வீடு தாண்டி போனால் தான் பச்சையம்மன் கோயில் வரும். இதுதான் கிரிவல பாதை, பச்சையம்மன் கோயில் வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா கல்லாடி பச்சையம்மன் கோயில். இது தென்மாதிமங்கலம் பச்சையம்மன் கோயில் மாதிரி கல்லாடி பச்சையம்மன் கோயில். இது மிகவும் சிறப்பு வாய்ந்த கோயில். இது நிறைய பக்தர்கள் வந்து இங்கே தான தரிசனம் பண்ணிட்டு போவாங்க இந்த கோயிலில். இந்த கோயில் பார்த்தீங்கன்னா இங்கேயும் அன்னதானம் போட்டாங்க. இங்கேயும் அன்னதானம். இது பார்த்தீங்கன்னா முனீஸ்வரர் இருக்குது. ஃபுல்லாக ஜடாமுனி, அடங்காமுனி, எல்லாம் முனீஸ்வரர் சாமி இங்கே இருக்காங்க. பச்சையம்மன் கோயில் இருக்குது. பச்சையம்மன் மன்னார் சாமி ஆலயம் இது, கடலாடி. ஃப்ரெண்ட்ஸ், பருவதமலையோட சிவன் அம்மன் அலங்காரம் தினமும் பார்க்க நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மேலும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends.